ஏல என்னல இப்படி இறங்கிட்டீங்க? நேத்திக்கு செய்தியை பார்த்தா ஃப்ரைட் ரைஸில், சிக்கன் ஃப்ரைட் ரைஸில் விஷத்தை போட்டு ஒரு டூ கே கிட்டா தான் இருப்பான்னு நினைக்காம தாத்தாவையும் அம்மாவையும் கொன்னுட்டான். ஆக்சுவலாக இது ஜோக்கு கிடையாது, எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒரு காதலுக்கு தடையாக ரெண்டு பேர் இருந்ததுனால ரெண்டு பேரையும் விஷத்தை வச்சு கொன்னுட்டானா, ஐயோ பாவம் அவங்க பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு நியூஸை பார்த்தா அதை விட இன்னொரு news, forty plus twenty join ஆனதுனால அதுக்கு வந்து அப்பா வந்து டிஸ்டர்பாக இருந்ததுனால அப்பாவை கொன்ன மாணவி, இருபத்தி ஓரு வயசு மாணவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னங்கடா இப்படி இருக்கிறீங்க? ஒரு காதல்னா காதல் வரும் போவும், அதுக்காக ஒரே ஒரு அம்மா, ஒரே ஒரு அப்பா, ஒரே ஒரு தாத்தா தானே இருப்பாங்க. அந்த தாத்தாவையும் கொன்னுட்டு என்ன பண்ண போறீங்களோ தெரியல. இப்படிலாம் இருக்காதீங்கடா. சின்ன விஷயத்த பேசுனாலே எல்லா விஷயமும் சரியாயிரும். வாயை திறந்து பேசுங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது, நான் இப்படி காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா வைங்க, நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறேன், அப்படி கதைகளை பேசுங்க. கம்யூனிகேஷன் தான் எப்போவுமே இம்பார்ட்டன்ட். அதுக்குன்னு ஒரேடியாக கத்தி எடுத்து கொன்றாதீங்க. குடும்பம் ரொம்ப முக்கியம். எப்படி இந்த சூழ்நிலையில எப்படி ஆத்தா அப்பன் பிள்ளைகள்கிட்ட சோறு வாங்கி சாப்பிட? வாழ்க்கையில நாங்களாம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்தாலும் யார்ட்டையும் சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாது. ரொம்ப பயமா இருக்குலே.